அஹ்சன் ஹாலிக்னா படைத்தவர்களில் ரொம்ப அழகானவன். அல்லாஹ்வுக்கு அழகு, படைத்தவர்கள் அவன் அழகு அப்படின்னா ஒரு படைப்புக்கு என்ன தேவைங்கிறது அல்லாஹ்வை தவிர யாராலும் அறிய முடியாது. எனக்கு என்ன தேவை? அவன் நம்மை படைத்த விதம் ரொம்ப அழகானது. அல்லாஹ் வணங்குன்னு சொல்ற இடத்துல அவன் அழகான படைத்தவன், படைப்பாளிகளில் அழகானவன். ஒவ்வொரு படைப்பையும் திட்டமிட்டு படைச்சான். என்ன மாதிரி இன்னொருத்தர் இருக்க மாட்டார். எனக்கு வைத்த மூக்கமைப்பு வேறு, என் பிள்ளைக்கு வைத்த மூக்கமைப்பு வேறு, எனக்கு வைத்த கண்ணமைப்பு வேறு, உங்களுக்கு வைத்த கண்ணமைப்பு வேறு. பெருமானார் சொன்ன ஒரு துவா, கண்ணாடி பார்க்குறோம்ல, கண்ணாடி பார்க்குற போது துவா செய்யணுமா? அல்லாஹும்ம ஹஸ்ஸின் ஹுல்கி கமா ஹஸ்ஸன் த ஹல்கி, யா அல்லாஹ் என் கோலத்தை நீ அழகாக்கினாய். நான் சொல்லணும், நீங்க சொல்லணும், பேரழகன் பேரழகி சொல்லணும். நம்ம சொல்லுவோம் பாருங்க, இவ்வளவு பங்கரையா இருக்கிறாங்களே, அவங்களும் கண்ணாடி பார்த்துட்டு சொல்லுவாங்க, யா அல்லாஹ் என் கோலத்தை அழகாக்கியதை போல். அதை கன்ஃபார்ம் பண்றாங்க, என் கோலத்தை அழகாக்கியதை போல் என் குணத்தை அழகாக்குவாயாக. எல்லாரும் அல்லாட்ட கேட்கறது ஒண்ணுதான், குணத்தை அழகாக்குண்டு. அதை எப்படி கேட்க சொல்றாங்க? என் கோலத்தை நீ எப்படி அழகாக்கினாயோ. எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கணும், கண்ணாடியை பார்க்கிற போது சக்திக்கு மீறி அந்த துவா வெளியாயிரணும். என் கோலத்தை அழகாக்கியதை போல் என் குணத்தை அழகாக்குவாயாக. ஒவ்வொரு முறையும் கண்ணாடி பார்த்து இந்த துவா ஓதிட்ட வைங்களேன், உங்க குணம் உலகமே போற்றும் குணமாக மாறிடும். அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அப்படியானால் அழகில்லேன்னு ஒருத்தரை நான் சொல்றேன், அவர் கண்ணாடியில போய் சொல்வார், என்னை நீ அழகாக்கியதை போல். எப்படி? அவருக்கு அவர் அழகு, அவர் போய் நின்று இப்படிம்பார், இப்படிம்பார், இப்படிம்பார். அவர் தன்னை இன்னும் அழகுபடுத்துவார், அவர் தன்னை அழகாத்தான் பார்ப்பார். எந்த ஒரு மனிதனும் தன்னுடைய கோலத்தை குறையா பார்க்கறது இருக்காது. பெருமானார் சொல்றாங்க, எல்லோரும் சொல்ல வேண்டும், என் கோலத்தை அழகாக்கினாயே ரப்பே, அதே போல் என் குணத்தை அழகாக்க வேண்டும். ஏன்னா அல்லாஹ் அஹ்சனுல் காலிகீன், படைத்தவர்களில் அழகானவன். அவன் படைத்த படைப்பையும் அழகாக படைத்தான். திருக்குர்ஆன்ல கேட்கிறான், லக்கது ஹலக்னல் இன்சான ஃபி அஹ்சனி தக்வீம், மனிதனை எத்தனை அழகான கோலத்தில், நிமிர்ந்த கோலத்தில். நம்மை மாதிரி துன்யாவில் எந்த படைப்பையும் படைக்கல. நமக்கு கொடுத்த அழகு. வலக்கது கர்ரம்னா பனி ஆதம், மனிதனை ரொம்ப சங்கையாகவே நாம் வைத்திருக்கிறோம்ங்கிறான். அல்லாஹ் அதற்கெல்லாம் நன்றியோடு வாழச் செய்வானா. இல்யாஸ் அவன் அஹ்சனுல் ஹாலிகீனாக இருக்கிறான், படைத்தவர்களில் பேர் அழகானவன். உங்களை அருமையாக படைத்தான், அழகாக படைத்தான். படைத்தது மாத்திரமல்ல, உங்கள் நிலையறிந்து உங்களை நடத்துவான். என்னை எங்க வைக்கணும் அங்க அல்லாஹ் வைப்பான், உங்களை எங்க வைக்கணும் அங்க வைப்பான். சில பேர் கேட்பாங்க, அல்லாஹ் என்ன பெரிய வசதி உள்ளவனை ஆக்கிடுன்னு. அல்லாஹ் கொடுக்கறது இல்லை. சில பேர் எனக்கு கார் வேணும்னு கேட்பாங்க, கொடுக்கறது இல்லை. சில பேர் கேட்கறது இல்லை, அல்லாஹ் கொடுத்துருவான். யாருக்கு எதை கொடுத்தா தகுமோ அவங்களுக்கு அல்லாஹ் அதை கொடுக்கறான். அல்லாஹ் சொல்றான், நீ கேட்கிற அதனால உனக்கு தீங்கு ஏற்படும், நான் கொடுக்கறது இல்லை.
நான் கேட்டதை கொடுத்தால் எனக்கு சந்தோஷம். அல்லாஹ் சொல்வான், நீ கேட்டது உனக்கு கிடைத்தால் அது உனக்கு தீங்களிக்கும். சில நேரத்தில் நம்ம கேட்டதெல்லாம் கிடைச்சிட்டா அது நமக்கு பிரயோஜனம் இருக்காது. நமக்கு எது பிரயோஜனமோ அதை அல்லாஹ் கொடுப்பான். ஏன்? அவன் அஹ்சனுல் ஹாலிகீன், படைக்கிறவர்களில் அவன் ரொம்ப அழகானவன், அவன் படைப்பும் அழகானது. அதை கவுன் யாரை எப்படி வைக்கணும் அதை பார்த்து அவன் வச்சுக்கிட்டே இருப்பான். ஏன்னா அல்லாஹ் அஹ்சனுல் ஹாலிகீன், படைத்தவர்களில் அழகானவன். அவன் படைத்த படைப்பையும் அழகாக படைத்தான்.